வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2023 வாக்கிய பஞ்சாங்கப்படி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள்ல இன்னைக்கு முதல் ராசியான மேச ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். எதையுமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அதே மாதிரி சோசியல் மீடியா அக்கௌண்டான ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப். மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில் 11ஆம் இடமான கும்ப ராசிக்குள் சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். மேச ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிகப்பெரிய மாற்றத்தை தரும். லாபஸ்தானத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக சனி பகவான் மேச ராசியை பார்வை செய்கிறார். ஏற்கனவே மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார். அதே மாதிரி சனி பகவானிற்கு 3, 7, 10 ஆகிய பார்வைகள் உண்டு. அதுல மூணாம் பார்வையாக உங்கள் ராசியையும், ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும், 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அதில் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சிம்ம ராசி, எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு விருச்சிக ராசி. அப்ப உங்கள் ராசிக்கு 1, 5, 8ஆம் இடங்களை சனி பகவான் 3, 7, 10 பார்வைகளில் பார்வை செய்கிறார். இதை பொறுத்து உங்களுக்கு சனி பகவானின் பலன்கள் எப்படி இருக்கும், இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு நடத்தி கொடுக்கும் அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போறோம். ராசியை சனி பகவான் பார்க்கறதுனால உங்களோட வேகம் குறைவாக இருக்கும். அதாவது எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் நிதானமான அணுகுமுறையால் நீங்க எதையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யக்கூடிய நபராக இருப்பீர்கள். அதனால தேவையற்ற விரயங்கள், பதட்டங்கள், எதிரிகளை உருவாக்குவது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வராமல் தவிர்க்கப்படும். அப்போ உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு தேவையற்ற அவப்பெயர், தேவையில்லாத எதிரிகள், வம்பு வழக்குகள் போன்றவை எல்லாமே வராமல் இருக்கும். உங்களோட பெயர் சமுதாயத்தில் பேசப்படும், பாராட்டப்படும், போற்றப்படும். அந்த அளவிற்கு ஒரு நிதானமான நபராக நீங்க பொறுமையின் சிகரம்ங்கிற பெயரை வாங்கும் விதமாக மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். மேச ராசியினர் வெளிநாட்டு வேலைக்கு போகணும், வெளிநாட்டு சம்பந்தமான தொழில் செய்யணும், ஏற்றுமதி இறக்குமதியில் ஈடுபடணும், அல்லது ஏற்கனவே ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு போதுமான லாபம் இல்லை, தொழிலில் வளர்ச்சி இல்லைன்னு நினைக்கக்கூடிய எல்லோருக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி நல்ல பலன்களை தரும். இப்போ வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய மேச ராசியினர் கண்டிப்பாக நீண்ட காலம் தங்கி நல்ல ஒரு உயர்ந்த பதவியில நல்ல ஒரு வேலை செய்து அதில் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பை பெறுவீர்கள். பல்வேறு மேச ராசியினர் இப்பொழுது மாற்று மதம் சார்ந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டால் நிச்சயமாக அங்கே நீங்கள் நீண்ட காலம் நிரந்தரமாக தங்குவதற்கு கூட சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அளவிற்கு ஒரு அருமையான பலன்கள் பெற்ற ஒரு பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி மேச ராசியினருக்கு இருக்கும். ஏற்கனவே நான் தொழில் செஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு ஏற்றுமதி அல்லது இறக்குமதி சார்ந்த வாய்ப்பு இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே கிடைக்கலன்னு சொல்லி ஏங்கி தவித்தவர்கள் எல்லோருக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏற்றுமதி அல்லது இறக்குமதி வாய்ப்பு யார் மூலமாகவும் வரும். நமக்கு யார் வழியா என்ன வாய்ப்பு வருதுங்கிறத விட கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால மேச ராசியை சார்ந்த தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வெளிநாட்டு வர்த்தகம் செய்யும் வாய்ப்பை சனி பகவான் தருவார். அது ஏற்றுமதி சார்ந்து இருக்கலாம் அல்லது இறக்குமதி சார்ந்து இருக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அல்லது நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த விதமான வாய்ப்பு உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கிடைக்கும். எப்பவுமே எந்த ஒரு செயலும் எந்த ஒரு வேலை வியாபாரம் முயற்சி எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஆண்டவனின் அனுகிரகம் நமக்கு வேணும். இந்த 2.5 ஆண்டு காலமும் உங்களுக்கு உங்கள் குல தெய்வத்தின் ஆசீர்வாதமும் உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் அவர்களின் அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால இப்ப எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் புதிய வாய்ப்புகள் எல்லாமே கண்டிப்பாக பலன் தரும். அது லாபகரமானதாக இருக்கும். இப்ப நீங்க தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு நீண்ட கால பலனை தரும். ஒரு சிலர் 6 மாசம், 1 வருஷம், 2 வருஷம் சில தொழிலையோ வியாபாரத்தையோ செஞ்சுட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க இந்த காலகட்டத்தில் தொடங்கும் எந்த ஒரு தொழில் வியாபாரமும் அல்லது புதிய கிளை எதுவாக இருந்தாலும் அது நீண்ட கால பலனை தரும் விதத்தில் மிகப்பெரிய அளவில் வளரும் அமைப்பை பெற்ற பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி மேச ராசியினருக்கு இருக்கும். ரொம்ப நாளா கடன் இருக்கு, கடன் எனக்கு குறையல, எனக்கு கடன் இல்லாத நிலை மட்டும் இருந்துட்டா போதும், நான் கால் காசு அரை காசு சம்பாதிச்சாலும் கடன் இல்லாம நான் வாழணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மேச ராசியினருக்கு கண்டிப்பாக இந்த 2.5 ஆண்டு காலத்தில் உங்கள் கடன் முழுவதுமாக நீங்கிவிடும். உங்க கழுத்தை நெரித்த கடன் முதலில் முடிவுக்கு வரும். அதிக வட்டி, அபராத வட்டி மட்டுமே செலுத்தி கொண்டிருந்த மேச ராசியினர் நிச்சயமாக உங்கள் கடன் தொகையில் பெருமளவு குறையும். கண்டிப்பாக அதிக வட்டிக்கான கடனை நீங்க முதல்ல திருப்பி செலுத்துங்கள். குறைவான வட்டி இருக்கிறத ரெண்டாவதா வச்சுக்கங்க. அப்பதான் உங்களோட அசல் கடன் குறையும். அசல் தொகை குறைஞ்சாதான் உங்களுக்கு கடன் நீங்கும். கண்டிப்பாக சனி பகவான் இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்கள் கடனை நீக்கி கடனில்லாத மனிதனாக, கவலையில்லாத மனிதனாக, கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையையும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையையும் சனி பகவான் உறுதியாக தருவார். அந்த நம்பிக்கையோடும் உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் உங்கள் முன்னோர்களின் அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருப்பதால் கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி மேச ராசியினருக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் சனிப்பெயர்ச்சியாக இருக்கும். அதனால புதிய முயற்சிகள், புதிய வாய்ப்புகள், புதிய சிந்தனைகள், புதுவிதமான ஐடியாக்கள் எல்லாவற்றையும் சரியாக திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டால், அதை செயல்படுத்தினால், நிதானமான அணுகுமுறை வேற உங்களுக்கு இருப்பதால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவீர்கள். சனி பகவான் உங்களை ஒரு நல்ல ஒரு உயர்வான இடத்திற்கு அமர்த்தி விட்டுதான் கண்டிப்பாக அவர் அடுத்த கட்டத்திற்கு பயிற்சி ஆவார். அதனால இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தளவில் நிச்சயமாக மேச ராசியினருக்கு எதிர்பார்த்த மாற்றத்தையும் எதிர்பாராத வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரும் பயிற்சியாகவே இருக்கும். ரொம்ப அருமையான சனி பெயர்ச்சியா இது இருக்குன்னு சொன்னோம். இந்த சனி பெயர்ச்சியில் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களை இப்ப நம்ம பார்த்திடலாம். அதாவது செவ்வாய்க்கு பகை கிரகம் சனி. அதாவது செவ்வாய்ங்கிறது காரத்தை குறிக்கக்கூடியது, சனிங்கிறது எண்ணெயை குறிக்கக்கூடியது. இப்போ ஒரு சமையல் காரமாக இருந்தால் அந்த சமையலின் காரத்தை குறைப்பதற்கு நம்ம நல்லெண்ணெயை சேர்த்துவோம், காரம் குறையும். அப்போ இயற்கையாக செவ்வாயும் சனியும் எதிரி கிரகங்கள், பகை கிரகங்கள். அப்படிப்பட்ட சனி பகவானின் பார்வை செவ்வாயின் மீது, அதாவது மேச ராசியின் அதிபதி செவ்வாய், செவ்வாயின் வீட்டின் மீது விழுவதால் கண்டிப்பாக ஒரு மன அழுத்தமும் மன குழப்பமும் உறுதியாக இருக்கும். எப்பவுமே ஏதாவது ஒரு டென்ஷன்ல, பதட்டத்திலேயே அல்லது டிப்ரெஷன்ல, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற மாதிரி இருப்பீங்க. அதை தவிர்ப்பதற்கு நீங்க யோகா அல்லது தியானத்தை நீங்க மேற்கொள்ளணும். ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை நீங்க அப்படியே பிராக்டிஸ் பண்ணுங்க. தெரியலைன்னா ஏதாவது ஒரு யூடியூப் சேனல் அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே யாராவது ஒரு யோகா அல்லது தியானம் சொல்ல தரக்கூடிய மாஸ்டர் இருப்பாங்க, அவர்களிடம் நீங்க போய் யோகாவில் அல்லது தியானத்துல நீங்க ஏதாவது ஒரு சில பயிற்சிகளை கற்றுக்கொண்டு வந்தால் இந்த சனி பயிற்சியில் 2.5 ஆண்டு காலமும் மனக்குழப்பமும் மன உளைச்சலும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா மன உளைச்சல், மன குழப்பம், டிப்ரெஷன் இருந்தா நீங்க எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு வெற்றியையும் சரியாக அடைய முடியாது. அதனால யோகா தியானத்தில் அதிக கவனம் செலுத்தும் காலமாக இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் இருக்க வேண்டும். அப்பதான் உங்களுக்கு அனைத்து பலன்களும் முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு தொழில் தொடங்கணும், வியாபாரம் செய்யணும், வெளிநாட்டு வேலைக்கு போகணும், அல்லது பெரிய முதலீடு செய்யணும், ஒரு இடம் வாங்கணும், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்களோட சுய ஜாதகத்தை ஆலோசனை செஞ்சு அதன்படி திசா புத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, உங்களோட லக்ன எப்படி இருக்கு, உங்க லக்னாதிபதி எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிற எல்லாவற்றையும் சரியாக ஆலோசித்து அந்த ஆலோசனையின்படி இந்த ராசி பலன்களையும் இணைத்து நீங்க செயல்பட்டால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் அசைக்க முடியாத ஒரு பெயரையும் உங்களுக்கு உறுதியாக பெற்றுத்தரும். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சிறப்பு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.